ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மிடில் கிளாஸ் பெண்கள் நாலஞ்சு மாதத்துலேயே நம்மளால் சவரன் கணக்கில் தங்கம் வாங்க முடியும். இந்த ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, அது என்ன ட்ரிக்கு, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணி பணத்தை சேவ் பண்ணி கோல்டு வாங்கலாம் இந்த கோல்டு விலை ஏற்றத்தில் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் மணி சேவிங், gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா. ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபான்னா எட்டு கிராம் வெறும் கோல்டு மட்டும் வாங்குறதுக்கு அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தேவைப்படும். இதே காயினாக நம்ம வாங்கினோன்னா மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டால் ஒரு அறுபத்தாறாயிரம் ரூபா நம்மளுக்கு ஒரு சவரன் வாங்குறதுக்கு தேவைப்படும். இந்த அறுபத்தாறாயிரம் ரூபாவை நம்ம சேவ் பண்ணோன்னா ஹோம் மேக்கராக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஆனால் வந்து நம்ம ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணோம்னா ஒரு சவரன்லேருந்து நம்மளால் அஞ்சு சவரன் வரையும் அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்து மணி சேவ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம், நம்ம வேலை எதுவும் செய்யறதில்ல. நம்ம வீடுகளில் நம்ம கணவன்மார்கள் நமக்கு கொடுக்குற பணத்தில் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். கிராசரியில் நார்மலாக வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணோன்னு நிறைய பேருக்கு தெரியும். பேக்கெட்டு திங்ஸை வாங்கணும், ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கணும். அப்படி வாங்கும் பொழுது கிடைக்கிற பணம் ஈபியில் எப்படி சேவ் பண்ணோன்னா, தேவையில்லாத இடத்துல ஃபேன் போடாமல் நம்ம சிக்கனமாக இருக்கும் பொழுது ஈபியில் சேவ் பண்ணலாம். கேஸும் அதே மாதிரி தான். நம்ம தேவையில்லாமல் வந்து பால் தண்ணி எல்லாம் அதிக நேரம் கொதிக்க வைக்காத கரெக்டாக ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும் பொழுது நம்மளுக்கு சேவ் ஆகும். அவுட்டிங் போகும்பொழுது நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் கையிலே கொண்டு போகும் பொழுது நம்ம வெளியில் ஆகிற பணத்தை நம்ம சேவிங்ஸாக பண்ண முடியும். வீக்லி எக்ஸ்பென்சஸில் வார வாரம் நம்ம திங்ஸ் வாங்க போகிறோன்னா அதில் கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் நம்ம உண்டியல் சேவிங்ஸாக பண்ணலாம். அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீக்லி எக்ஸ்பென்சஸில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒன் வீக் எடுத்து வைக்கும் பொழுது பணம் சேவ் பண்ண முடியும். நாலு வாரம்னா ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா நம்மளுக்கு செலவாகுதுன்னா நாலு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா தான் நம்ம எடுத்து வைப்போம். ஆனால் நம்ம அஞ்சு வாரமாக கேல்குலேட் பண்ணி மூவாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம மாதமான எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கான பணம் நம்மளுக்கு வந்து சேவிங்ஸாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சேவிங்ஸை. ட்ரெஸ்ஸு தேவையில்லாமல் நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்காமல் எப்போ நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் வருதோ அது மாதிரி டைமில் மட்டும் வாங்கும் பொழுது நம்ம பணத்தை சேவ் பண்ண முடியும். இது மாதிரியெல்லாம் நம்ம சில டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர் பணத்தை சேவ் பண்ண முடியும். இப்படி சேவ் பண்ணுறோன்னா பணத்தை எப்படி பெருக்கி நம்ம தங்கம் வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டாண்ட இருக்கிற பெண்கள் நிறைய பேர் மிடில் கிளாஸ் பெண்கள் தான். அவங்க வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க கணவர் சம்பாரித்து கொடுக்குற பணத்திலேயே அவங்க சிக்கனமாக இருந்து பணத்தை சேவ் பண்ணி கோல்டு வாங்குவாங்க. வருஷம் வருஷம் ஒரு ஆரம் எடுப்பாங்க, நெக்லஸ் எடுப்பாங்க. ஒவ்வொரு முறையும் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிப்பாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய பார்த்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு முறையும் அந்த பணத்தை சேவ் பண்ணி அவங்க இந்த முறை இந்த ஆரம் எடுத்தேன், இந்த நெக்லஸ் எடுத்தேன்னு சொல்லி அவங்க பெண்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது பாரு இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறாங்க, நம்மளும் வந்து பெருசானா இது மாதிரியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். அது மாதிரி தான் வந்து நானும் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திங்ஸாக அவங்க எடுப்பாங்க. அது எப்படின்னா ஏலச்சீட்டு போடுவாங்க. ஏலச்சீட்டு போட்டு அவங்க எடுப்பாங்க. ஏலச்சீட்டில் என்ன பெனிஃபிட்டுன்னா அவங்க வீட்டு செலவில் மீதி ஆகிற மூணாயிரரூபா நாலாயிரரூபா பணம் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை ஏலச்சீட்டில் போடுவாங்க. ஏலச்சீட்டு எங்கள் வீட்டான வந்து ஒரு லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு பிடிப்பாங்க. ஒரு லட்ச ரூபான்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபது மாதம் கட்டுற மாதிரி வரும், பத்து மாதம் கட்டுற மாதிரி வரும், ரெண்டு விதமாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இருபது மாதம் ஏலச்சீட்டில் தான் ஜாயின் பண்ணுவாங்க. பத்து மாதத்தில் அவங்க ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய வந்து பணம் கட்டுற மாதிரி வரும். பத்து மாதம்னா ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா வரும். இதே இருபது மாதம்னா ஒரு மாதத்துக்கு அஞ்சாயிரரூபா தள்ளு போக கம்மியாக வரும். பத்தாயிரரூபா கட்ட முடியாதுன்னு இருபது மாதம் ஏலச்சீட்டில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு மாதமாக அவங்க ஏலச்சீட்டில் கலந்துப்பாங்க. ஃபஸ்ட்டு சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபான்னா அவங்க ஏலம் கேட்பாங்க. ஏலம் கேட்குறவங்க வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரலும் கேட்பாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாயில் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போனால் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய். யார் வந்து சீட்டு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு மாதமான எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்னா மூணாயிரத்தி நானூறுரூபா அப்படி தான் கட்டுற மாதிரி வரும். இருபது பேர் மூணாயிரத்தி நானூறுரூபான்னா அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் யார் ஏலம் எடுத்தாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. சில பேர் வந்து கசர் பணம்ன்றாங்க இதை. இந்த தள்ளு போன பணத்தை நாங்கள் வந்து தள்ளு பணம்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவது சீட்டு வந்து எப்போவுமே யார் சீட்டு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் எடுத்துப்பாங்க, அதை எடுக்க முடியாது. மூணாவது சீட்டு பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபான்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஏலம் போக கசர் போக அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் யார் ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்க எடுத்துப்பாங்க. இது மாதிரி எடுக்கிற பணத்தை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய், அப்போல்லாம் வந்து சீட்டெல்லாம் கிடையாது, ப்ரீ புக்கிங் ஸ்கீமெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை கொண்டு போய் அப்படியே வந்து ஆரம் நெக்லஸ்ன்னு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஏலச்சீட்டு எடுத்து அவங்க வந்து அப்பத்துலேருந்தே சேவ் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய மிடில் கிளாஸ் பெண்கள் இது மாதிரி ஏலச்சீட்டு போட்டு தான் சவரன் கணக்கில் சேவ் பண்ணாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நாலு சவரன் வரும், அஞ்சு சவரன் வரும். ஆனால் இப்போல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை சவரன் தான் வரும், அல்லது ஒரு சவரன் தான் கூட செய்கூலி சேதாரத்தோடு வரும். நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இது மாதிரி ஏலச்சீட்டு போடும் பொழுது நம்மளுக்கு ஒரு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் கிடச்சிதுன்னா ஒரு சவரத்துக்கு நம்ம ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு வந்துடலாம். அல்லது நம்ம ஒரு சவரத்துக்கு காயினாக வாங்கி வைக்கலாம். இது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது மிடில் கிளாஸ் பெண்கள் நம்மளால் வந்து வருஷம் வருஷம் ஒரு சவரமாவது நம்மளால் வாங்க முடியும். இந்த ஏலச்சீட்டில் என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டாக கட்டுற மாதிரி வராது. மாதம் மாதம் அஞ்சாயிரம் அப்படி கட்டுற மாதிரி வராது. ஏன்னா தள்ளு போய் தான் கட்டுறதுனால மூணாயிரத்தி நானூறுரூபா ரெண்டாவது சீட்டு மட்டும்தான் நம்மளுக்கு ஃபுல் அமௌண்ட் அஞ்சாயிரரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நிறைய எவ்வளவோ செலவு பண்ணுறோம். அந்த செலவெல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்தி ஒரு அஞ்சாயிரரூபா செகண்ட் சீட்டு கஷ்டப்பட்டு கட்டிட்டோம்னா அடுத்த சீட்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்மியாக வரும். மூணாயிரத்தி ஐநூறு பத்து சீட்டு வரையும் அப்படி தான் வரும். பதினோராவது சீட்டுக்கு மேலே தான் நாலாயிரரூபாவே தாண்டும். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் ரொம்ப நம்பகமானவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஏலச்சீட்டு போடுங்க. ஓன் ஹவுஸ் வச்சுருக்காங்களா, ரொம்ப வருஷம் சீட்டு பிடிக்கிறாங்களா, அவங்க சீட்டு பிடிச்சா கரெக்டாக பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்றவங்க கிட்ட மட்டும் போடுங்க. ஏன்னா நான் கூட ஏலச்சீட்டு போட்டிருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக சீட்டு பிடிக்கிறவங்க, நம்பகமான ஆள், ஓன் ஹவுஸ் இருக்குது. அவங்க வந்து ஏலம் முடிஞ்ச உடனே ஒரு நாலு நாள் கழித்து ஃபுல் பணத்தையும் கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட தான் நான் ஏலச்சீட்டு போட்டது. நீங்களும் இது மாதிரி ஏலச்சீட்டு போட ட்ரை பண்ணுங்கள். ஏலச்சீட்டுனால மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே தங்கத்தை வாங்க முடியும், ஒரு சவரன் வரையும். இது மாதிரி நீங்கள் ஏலச்சீட்டு போட்டு நாலஞ்சு மாதத்துலேயே ஒரு சவரனுக்கான பணத்தை எடுத்து ப்ரீ புக்கிங்கோ அல்லது கோல்டு காயினோ வாங்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. மாதம் மாதம் நம்ம சீட்டு கட்டிக்கிட்டே வருவோம். அப்படி சீட்டு கட்டும் பொழுது மாதமான அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டுக்கு ஒதுக்குறோம் இல்லைங்களா, அதில் நம்ம தள்ளு போய் தான் மூணாயிரத்தி நானூறுரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டும் பொழுது அஞ்சாயிரம் ரூபாயில் மீதி ஆகிற அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாவை அப்படியே நம்ம செலவு பண்ணாமல் அல்லது வீட்டில் சேவ் பண்ணாமல் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணலான்னா கோல்டு சீட்டு போடலாம். எந்த ஜுவல்லரி ஷாப்பில் கோல்டு சீட்டு இருக்கோ அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நீங்கள் போட்டுக்கிட்டே வரும் பொழுது நீங்கள் சீட்டு எடுத்து ஆல்ரெடி வந்து நகை சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த தள்ளு பணத்தில் நீங்கள் ஒரு நகைச்சீட்டு போட்டிங்கன்னா அதுவும் எக்ஸ்ட்ரா கோல்டு ஆட் ஆகி கிடைக்கும். இது மாதிரி வந்து நம்ம தள்ளு பணத்தையும் நகைச்சீட்டாக போடும் பொழுது ஏலச்சீட்டில் நம்ம அதிகமாக நகை சேவ் பண்ண முடியும். நாலஞ்சு மாதத்துலேயே நம்மளால் வந்து ஒரு சவரனுக்கு மேலே சேவ் பண்ணிவிட்டு மாதம் மாதம் நம்ம சீட்டு கட்டிக்கிட்டே வரும் பொழுது இந்த தங்க விலை ஏற்றத்தில் நம்ம பயப்படாமல் இருக்கவும் முடியும். மிடில் கிளாஸ் பெண்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஏலச்சீட்டு மெத்தடை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.